Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
jagdeep dhankhar வைஸ் பிரசிடென்டா இருந்தவர் திடீரென உடல்நலம் காரணத்தை சொல்லி ராஜினாமா பண்ணியிருக்கிறார். அடுத்து யார் வைஸ் பிரசிடென்டாக மாறப்போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. நிறைய பேர் நிறைய தகவல்களை சொல்றாங்க. ஆனா ஜெகதீப் தன்கரை பொறுத்த வரைக்கும் அவர் மேற்குவங்கத்துடைய ஆளுநராக இருந்துதான் இந்த பதவியை அவர் அடைஞ்சாரு. அவர் எந்த அளவுக்கு மம்தா பானர்ஜி அரசுக்கு இடைஞ்சலை கொடுத்தார் அப்படின்றது நாடறிந்த ஒரு விஷயம். அந்த இடைஞ்சல் கொடுத்ததற்காகவே modi கொடுத்த பரிசு தான் அந்த பதவி அப்படின்னு சொல்லி அன்றைக்கு நிறைய ஊடகங்கள் எழுதுனாங்க. அந்த வகையில தற்போது துணை குடியரசுத் தலைவர் பதவி என்பது நம்ம மாநிலத்தில் ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவருமே தொடர்ச்சியாக இவருடைய பாணியில் தான் செயல்படுகிறார். அவரே அப்படி கூட்டிட்டு வந்துட்டு இங்க ஒரு ஊட்டியில போய் ஒரு மாநாடு எல்லாம் நடத்தினார். அந்த வகையில ஜெகதீப் தங்கருடைய இடம் ரவி அவர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு? அதற்கான முயற்சிகள் எதுவும் அவர் செய்வாரா?
இன்றைக்கு இந்த நேர்காணலை ரவி பார்த்தால் ராஜ்பவனில் இனிப்புகளை வழங்கி கொண்டாடி மகிழ்வார். ஏன்னா நீங்க சொல்லியிருக்கிற செய்தி இருக்குல்ல, jagdeep dhankhar மேற்கு வங்கத்துல எப்படியெல்லாம் இயங்கினார், அதற்கு பரிசாக எப்படி அவருக்கு துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பு தரப்பட்டதுன்ற செய்தியை அவர் உள்வாங்கினார்னா, ஆஹா, அதை விட சிறப்பாக செயல்பட்ட ஆளாச்சே நம்ம, இப்ப கன்ஃபார்மா நம்ம திரௌபதி முர்மு இடத்துக்கே போறோம் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு இன்னைக்கு வந்துருவாரு. ரவியினுடைய ஆசையும் நீண்ட நாட்களாக அப்படித்தான் இருக்கிறது. இப்ப இந்த நெருக்கடி வந்தோடனேயுமே ரவி ஒரு பெரிய அனலிஸ் பண்ணியிருப்பாரு, என்னென்ன நடக்க போகுது அடுத்து, இதற்கு முன்பு நடந்தது என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு RSS வட்டாரத்திலிருந்தும் தகவல் கிடைத்திருக்கும், டெல்லி வட்டாரத்திலிருந்தும் தகவல் கிடைத்திருக்கும். ஒரு ஆளுநருங்கிற போது உள்துறை விவகாரங்கள்ல என்னென்ன நடக்குதுங்கிறத இன்டர்னலா தெரிஞ்சுக்க முடியும் தானே, அது ரொம்ப இயல்பான நடவடிக்கை தானே. அதன் மூலமாக தெரிந்து கொண்டிருப்பார். நேற்றைக்கே அவருடைய ஆசைகள் இறக்கை கட்டி பறக்க துவங்கி விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அதற்கு என்ன சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பேசியாகணும்ல. முதல்ல எனக்கு தெரிய இந்த குடியரசுத் தலைவர் பொறுப்பு, துணை குடியரசுத் தலைவர் பொறுப்புன்னு இந்த ரெண்டு விவகாரங்கள் இருக்குல்ல, இது எப்பவுமே ஒரு அரசியல் லாபிக்குள்ளதான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு தேர்வு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தேர்வு. இந்த தேர்வுக்குள்ள அவர்கள் ஒரு ஐகானிக்கா இருக்காங்க, அவங்கதான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில இருக்காங்க பிரையாம்பிள்ல அப்படிங்கிற எல்லா பார்வையுமே இருந்தாலுமே கூட முழுக்க முழுக்க அரசியல் தான். அதுல அரசியலுக்கு அப்பாற்பட்டு இயங்குவதை போன்ற ஒரு தோற்றம் வெளியில தெரியலாம். அப்துல் கலாம் எப்படி இயங்கினார், மற்றவர்கள் எப்படி இயங்கினார்கள், பிரதீபா பாட்டீல் எப்படி இயங்கினார், பிரணாப் முகர்ஜி எப்படி இயங்கினார், இது எல்லாத்தையும் நம்ம சமீப காலத்திலேயே பார்த்திருக்கோம். தன்கரினுடைய இந்த விவகாரம் இருக்குல்ல, இது சுதந்திர இந்தியாவில் முதல் முறைன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா we. We. Giri, Venkatraman, Bhairon Singh Shekhawat, அதன் வரிசையில் இப்போது இந்த ராஜினாமா. ஆனா இந்த மூவருக்குள்ளும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. We. We. கிரி அதன் பின்னால் குடியரசுத் தலைவர் ஆனார், வெங்கட்ராமன் அதன் பின்னால் குடியரசுத் தலைவர் ஆனார், பைரோன் சிங் செகாவத்தும் கேண்டிடேட்டா தான் போனார். அவர் வந்து குடியரசுத் தலைவர் பொறுப்புக்கு நிறுத்தப்பட்டு தோல்வி அடைந்தார். இப்ப இவருக்கு இருக்கிற இந்த ஒரு நெருக்கடி இருக்குல்ல, இதற்கு பின்னால் முழுக்க முழுக்க அரசியல் இருப்பதாகத்தான் ஆங்கில ஏடுகளில் 2 நாட்களாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஏன்னா அவர் வந்து கூட்டத்தை கூட்டுறாரு, கூட்டத்தை நடத்தி முடிக்கிறாரு. ஜெய்ப்பூருக்கு டூர் ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் பண்றாங்க. அது வந்து எங்க இருந்து வருது? துணை குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து வருகிற தகவல். இவ்வளவும் நடந்ததற்கு பிறகு திடீரென அவருடைய ராஜினாமா உடல்நிலை கருத்தில் கொண்டு அப்படின்னா, உண்மையிலேயே அவருக்கு உடம்பு சரியில்லை, அப்படி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுத்திருப்பாங்க மீடியால. ஏன்னா துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து உடல்நலம் சரியில்லைங்கிறத காரணம் காட்டி அவர் ராஜினாமா செய்யறாருங்கும் போது நிச்சயமா மெடிக்கல் ரிப்போர்ட் வெளியில வரும். எய்ம்ஸ் மருத்துவமனையில பரிசோதனை செஞ்சாங்க, 6 மாத கால ஓய்வு தேவைப்படுது அப்படின்னு. இன்னொன்னு, துணை குடியரசுத் தலைவர் ஒன்னும் ஓய்வுலதான் இருக்காரு, அவருக்கு ஒன்றும் பெரிய ஓய்வெல்லாம் தேவைப்படல. 2 ஆண்டு காலம் இருக்கு இன்னும் பதவி காலம். நீங்க அண்மையில இருக்கு அதனால ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கும். இன்னும் முழுமையா 2 ஆண்டுகள் இருக்கிற போது இது ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த அழுத்தத்துக்கு பின்னால் யார்? modi இருக்கிறாரா? நிச்சயமாக modi இருக்கிறார், அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. ஏன்னா modi கடந்த காலத்தில் எப்படியெல்லாம் யாருக்கெல்லாம் என்னென்ன நெருக்கடி எல்லாம் கொடுத்தாரு, தேர்தல் ஆணையர்கள் விவகாரத்துல என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடவே பார்த்திருக்கிறோம். இப்போ இந்த நெருக்கடியை பொருட்டு என்ன அப்படின்னா, உங்களுக்கு நல்ல தமிழ்நாட்டு அரசியலோடு சில செய்திகள் இதில் ஒத்து போகிறது. நீங்க ரவி விவகாரம்னு மட்டும் எடுத்துக்க கூடாது. ரவிக்கு ஆசை வந்துருச்சு, அந்த ஆசை நிறைவேறுமா நிராசையாக மாறுமா என்பதெல்லாம் நாம வரக்கூடிய காலங்கள்ல பாக்குறோம். 99 விழுக்காடு ரவிக்கு வாழைப்பழத்தை கொடுத்துருவாங்க டெல்லியிலன்னு தான் நான் நம்புறேன். அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ரவி மிகுந்த ஆசையோடு இருக்கிறார். நேற்று இரவெல்லாம் கனவுகளில் உறங்கி இருப்பார். அந்த கனவு நிறைவேறாமலேயே போய்விடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆக்சுவலா வந்துட்டு ஆளுநர் தீர்ப்பு வந்து கொடுத்த பின்பும் கூட ரவி அவர்கள் நிறைய மசோதாக்கள் கையெழுத்து போடாம இருக்கிறார். இவ்வளவு நெருக்கடி கொடுத்தும் அவருக்கு வாய்ப்பு வராதா? ஏன்னா இப்ப பீகார், தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா மாநிலங்களுக்கு தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நபருக்கு வந்துட்டு துணை குடியரசுத் தலைவர் கொடுக்காங்க, ரவி கொடுத்தாங்கன்னா அவனும் சூட்டபிளா தானே இருக்கும்.
நான் தான் சொல்லிட்டேன்ல துவக்கத்திலேயே, இது முழுக்க முழுக்க அரசியல் தொடர்புடையதுன்னு சொல்லிட்டேன். அரசியல்ல எந்த வட்டத்துக்குள்ள வந்து நிக்கிறார் ரவிங்கிறத நீங்க பார்க்கணும். நீங்க தன்கரே நம்ம ஆளுநர்களுக்கு அதிகாரத்தை வரையறுத்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற்றோம்ல தமிழ்நாடு சார்புல போராடி, அப்போ தன்கர் வந்து நீதிமன்றத்துக்கு எதிராக பேசினவர், நீங்க மறந்துடக்கூடாது. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து ஆளுநருக்கு பக்கத்துல நின்று ஆளுநருடைய துணை பொறுப்பாக நின்று பேசியவர், ஆளுநருக்கு ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி நின்று பேசினாரு தன்கர். இன்னொரு படி நான் மேலேயுமே சொல்றேனே, நீதிபதிகள் 2 நீதிபதிகள் விவகாரம் இப்போது பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான செய்தி. ஒன்று, இந்த அலகாபாத் கோர்ட்டுக்கு வந்து மாத்தி இருக்கிறாங்க. இன்னொரு விவகாரத்தையும் பேசியாக வேண்டியிருக்கு. அந்த வழக்குக்குள்ளெல்லாம் போனா ரொம்ப நீண்ட நேரம் ஆயிடுங்கிறதுனால நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடுறேன். அதுலயுமே நீங்க வந்து நீதிபதியை டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அப்போ பாராளுமன்றத்தினுடைய 2 அவைகளையும் கூட்டி முடிவெடுக்க வேண்டியிருக்கு. 150 பேர் குறைந்தபட்சம் அந்த மனுவை வந்து முன்மொழிஞ்சு கொடுக்கணும்ன்றாங்க. மாநிலங்களவையில 50 பேர். இதுதான் வந்து விதி, சட்ட விதி அதைத்தான் சொல்லுது. அப்போ நீங்க வந்து அந்த விவகாரத்துல கூட தன்கர் வந்து ஒன்றிய அரசுக்கு சாதகமாக தான் இருந்தாரு. துணை குடியரசுத் தலைவர் வந்து கோர்ட்டை விமர்சிச்சு நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டதுண்டா? அது மாதிரி ஏதாவது செய்திகள் நடந்திருக்கான்னு கேட்டா நடக்காத ஒன்றை தன்கர் செஞ்சாரு. இவ்வளவும் செஞ்சதற்கு பிறகும் தன்கருக்கு இப்படி ஒரு நெருக்கடி வந்துச்சுல்ல. இப்ப நீங்க இந்த பாயிண்ட் எப்படி வச்சுக்கோங்க. இதையெல்லாம் விட ரவி எந்த வகையில தேவைப்படுறார்? நான் தான் சொன்னேன், முழுக்க முழுக்க இப்ப அரசியல். நான் அந்த விஷயத்துக்கு வந்துடுறேன் முதல்ல நேரடியா.
பாஜகவுடைய மாநில தலைவராக தான் இருக்கிறாரு. அவருக்கு வந்து பதவி கொடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டுகள் வந்து bjpக்கு சாதகமா கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வகையெல்லாம் பார்க்கலாம்ல.
ஆளுநர் ரவிக்கு வந்து பதவி கொடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் வந்து வாரி இறைத்து நயினார் நாகேந்திரனை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு விடுவார்கள் என்று நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இல்ல. நீங்க வேணா பாருங்களேன், ரவிக்கு அது கிடைக்கவே போறதில்லை. அது ஒரு காணல் நீர் தான். 100 விழுக்காடு ரவிக்கு கிடைக்கும். ஆனா ரவிக்கு ஆசை வந்துருச்சு. ரவிக்கு ஆசை வந்துருச்சுன்னா கொஞ்சம் நெஞ்ச ஆசையெல்லாம் இல்ல. அங்க போய் துணை குடியரசுத் தலைவர் மாளிகையில எந்த ரூம்ல நம்ம தங்க போறோம், எத்தனை ஏசி போட போறாங்க, எத்தனை கார் இருக்கு, Z+ல எப்படி என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அந்த மனநிலைக்குள்ளேயே அவர் 2 நாட்களாக மூழ்கி கிடப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். அவ்வளவு பூரிப்பும் அவ்வளவு மகிழ்ச்சியும் வந்துருச்சு. இந்த ஒரு நகைச்சுவையான காட்சிகளை நினைவுபடுத்தி பார்க்கும்போது சமயத்துல என்ன ஆகும்னா, அந்த மாமா பிஸ்கெட்டு அப்படின்னு ஒரு காட்சி வரும், பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி பிஸ்கெட்டு தான் இப்ப வந்து ரவிக்கு வந்து கொடுக்க போறாங்க, 100 விழுக்காடு. ஏன்னா நான் அந்த அரசியல் விவகாரங்களுக்குள்ள வந்துடுறேன். இப்ப பீகார் அரசியலில் சிராக் பஸ்வானை முன்னிலைப்படுத்துவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதான், சிராக் பஸ்வானுடைய போர்ட்போலியோ காலியாகுது. வைகோவினுடைய மகனுக்கு அந்த போர்ட்போலியோ கொடுப்பதாகத்தான் இப்போது பாஜக தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தையை நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. அப்போ இப்படி ஒரு சூழல் இருக்கிற போது nitish kumar ஐ நீங்க என்ன செய்வீங்க? nitish kumar உக்கு நீங்க ஏதாவது பண்ணி ஆகணும். ஏன்னா nitish kumar ஐ கழட்டி விட்டுற முடியாது. சிராக் பஸ்வானை முன்னிலைப்படுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக இருப்பதாக காட்டி மீண்டும் பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும். அப்ப nitish kumar ஐ விட்டுற முடியாது. அப்ப nitish kumar ஐ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக தான் ஏற்கனவே வெங்கையா நாயுடு இருந்தார் சார்.
வெங்கையா நாயுடுவை அதோட முடிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணாங்க. அதாவது அது ரிட்டையர்மெண்ட் அந்த ஸ்டேஜ் வர்றப்ப ஒரு ஹானரரி போஸ்ட் மாதிரி துணை குடியரசுத் தலைவர்னு போட்டு வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு போட்டு அதோட முடிச்சிடுறது தான் அந்த கான்செப்ட். அப்படித்தான் வந்து வெங்கையா நாயுடு கதையை முடிச்சாங்க. இப்ப nitish kumar உக்கு அதே மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குவதற்காகத்தான் இந்த வேலைகள் திரைமறைவில் நடந்திருக்கின்றது.
அதை nitish kumar ஏற்றுக்கொள்வாரா? அவர் வந்து ஒரு மாநிலத்துடைய சிஎம் இருக்கக்கூடியவர். அவர் தன்னுடைய பதவிக்காக பல்வேறு முறை பல்டி அடிச்சிருக்கிறாரு. அவர் வந்துட்டு ஒரு பதவியை விட்டுட்டு ஒரு துணை குடியரசுத் தலைவர் பதவியை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்றதையும் பார்க்கிறோம்ல.
இல்ல, மிக முக்கியமான கேள்வி உங்களுடைய கேள்வி. அவங்க ஆஃபர் பண்றதுக்கு ரெடியா இருந்தாலும் nitish kumar ஏத்துக்குவாரா அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல. nitish kumar கிட்ட ஆப்ஷன் இருந்தா தானே அவர் ஏற்கிறதா வேணாமான்னு முடிவு பண்ணுவார். பால் உங்க கோர்ட்ல இருந்தாதான் நீங்க எங்க கோல் போடணும்ன்ற முடிவை எடுப்பீங்க. nitish kumar உக்கு ஆப்ஷனே கிடையாது. சிராக் பஸ்வானை ஏற்கனவே களத்துல நிறுத்தி nitish kumar போட்டியிட்ட இடங்களில் மட்டும் சிராக் பஸ்வான் கேண்டிடேட்டை போட்டார். நீங்க மறந்துடக்கூடாது. பாஜக nitish kumar அலைன்ஸ். அப்போ சிராக் பஸ்வான் nitish kumar உடைய அரசியலுக்கு முடிவுரை எழுதணும்னு நினைக்கிறாரு. எல்லா இடத்துலயும் கேண்டிடேட்ஸை போட்டுற வேண்டியதானே. என்ன பண்றாரு? பாஜக போட்டியிடுகிற இடங்களில், தாமரை சின்னம் போட்டியிடுகிற இடங்களில் சிராக் பஸ்வான் போட்டி இல்லை. ஆனா nitish kumar போட்டியிடுகிற இடங்களில் சிராக் பஸ்வான் போட்டி. nitish kumar உக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போனதுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணம். மொத்தம் 13 தொகுதிகள்ல இவர் பெற்றிருக்கிற வாக்குகள், nitish kumar பெற்றிருக்கிற வாக்குகள் வெற்றிக்கு 300 ஓட்டு, 400 ஓட்டு, 500 ஓட்டு, 1000 ஓட்டுக்கு குறையாம. அப்ப இதெல்லாம் அவர் நீங்க அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவை தேர்தல் களத்துல சந்திப்பார் nitish kumar. இப்ப nitish kumar உக்கு என்ன அரசியல் இருக்கு இதுக்கப்புறம்? அட்லீஸ்ட் vice president of இந்தியான்னு வந்துட்டாலுமே கூட அவருக்கு ஒரு அரசியல் ரீதியிலான பயணம் முடிவு பெற்றாலும் அதிகார பயணத்தில் முடிவு இருக்காது. அவர் டூர் போகலாம், அவர் மற்ற வேலைகளை செய்யலாம், எல்லா விஷயங்களையும் பண்ணலாம். இங்க அலையன்ஸ்குள்ள nitish kumar பார்ட்டியை சேர்த்துக்குவாங்க. ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ரூலிங் ஃபார்ம் ஆகும்போது அதுக்குள்ள ஒரு பார்ட்டிசிபேஷன் இருக்கும். இதை நீங்க ஒத்துக்கலைன்னா நீங்க என்ன செய்வீங்க? இப்ப காங்கிரஸ் நம்புமா nitish kumara? சார், இந்தியா கூட்டணியே 2 பேர் தானே சார் சேர்ந்து துவங்குனாங்க. லாலு பிரசாத்தினுடைய மகன் தேஜஸ்வியும் nitish kumar உம் தான் புறப்பட்டு போய் ஒவ்வொரு முதலமைச்சரையா சந்திக்கிறாங்க. மம்தா பானர்ஜியை சந்திச்சாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திச்சாங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சரை வந்து சந்திச்சாங்க. இந்த ஒருங்கிணைப்பை செஞ்சாங்க. பாதியிலே அத்தை விட்டுட்டு ஓடினாரு. எதற்காக ஓடினாரு? அதன் பின்னால் என்ன இருந்துச்சு? அப்போ ஒரு நம்பகத்தன்மை இல்லாத மனிதர் என்கிற நிலைக்கு nitish kumar வந்து சேர்ந்திருக்கிறார். அப்ப nitish kumar உக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். பொலிட்டிக்கல் மைலேஜ் தேவைப்படுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். nitish kumar வந்து நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு புரிஞ்சுக்கணும். எந்த முதலமைச்சராவது நீங்க யோசிச்சு பாருங்களேன், வட இந்தியாவுல இது நிறைய நடக்கும். ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த முதலமைச்சராவது நான் வந்து ரயில்வே துறைக்கு அமைச்சராயிடுறேன், ஒன்றிய அமைச்சராயிடுறேன் அப்படின்னு வந்திருக்காங்களா பாத்தீங்களா? காங்கிரஸ்ல இருப்பாங்க.
மாநில கட்சிகள்ல ரீஜனல் பார்ட்டிஸ்ல இருந்திருக்கிறாங்களா? இப்ப அண்ணன் mk stalin இருக்கிறாரு, நாளைக்கு ஒன்றிய அமைச்சரவை அமைது ராகுல் காந்தி தலைமையில, என்ன உள்துறை அமைச்சரா ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் போய் உள்துறை அமைச்சர் ஆயிடுவாரா முதலமைச்சர்? நிச்சயமாக ஆக மாட்டார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த முதலமைச்சர் என்கிற அந்த நிலையிலிருந்து அவர்கள் இறங்குவது கூடாது. அது ஒரு அரசியல் சினாரியோ, பொலிட்டிக்கல் சினாரியோ அது. ஆனா இவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, nitish kumar மாதிரியான ஆட்கள், மம்தா பானர்ஜி கூட இருந்தாங்க. நான் nitish kumar ஐ மட்டும் குறை சொல்லக்கூடாது இல்லை இந்த இடத்துல. மம்தா பானர்ஜி ரயில்வே துறைக்கு அமைச்சரா இருந்தாங்க, முதலமைச்சர் அந்த இடத்துக்கு வந்தார். லாலு பிரசாத் யாதவ் கூட அப்படியே தான் இருந்தார், லாலுவும் அதே மாதிரிதான் செய்தாரு. ஆனா நீங்க nitish kumar உக்கு ஏதாவது ஒரு அதிகாரம், நீங்க மேல வந்து ஒரு கவுன்சிலர் போஸ்டுக்கு உண்டான மரியாதை என்னவோ இருக்கு, அந்த மாதிரி ஒரு மரியாதையை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுலயும் வந்து நின்றுவார். அவருக்கு அப்படி ஒரு மனநிலை. அதிகாரம் இல்லாமல் இருப்பதை விட ஏதாவது ஒரு அதிகாரத்தில் ஒட்டி கொண்டிருப்பது என்பது nitish kumar உக்கு கைவந்த கலை. அதனால nitish kumar அதை நிச்சயமாக ஏற்பார், மறுக்கவே மாட்டார் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனா nitish kumar தான் 100 விழுக்காடு ரேஸ்ல இருக்காருன்னு நீங்க சொல்லிட முடியாது. இன்னைக்கு காலையில கூட ஒரு ஆர்டிக்கல்ல ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது 3 பேரினுடைய பெயர் பரிசீலிக்கப்படுது, அந்த 3 பேரினுடைய பெயர்ல இவருடைய பெயர் இருக்கு, வி.கே. சக்சேனாவினுடைய பேரும் இருப்பதாக சொல்கிறார்கள். அதெல்லாம் என்ன மாதிரியான தேர்வாக அமைய போகிறது என்பதையெல்லாம் modi முடிவு செய்வார் சார். அவருடைய கையில தான் இப்ப எல்லாமும் இருக்கிறது. modi யும் அமித்ஷாவும் சேர்கிறாளா இல்ல தனி முடிவை modi எடுக்க போகிறாரா என்றெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னும் மிக சொற்பமான நாட்களில் இது உண்மை வெளிச்சத்துக்கு வந்துவிடும். பின்னால் நடந்தது என்ன, இது எந்த மாதிரியான அரசியல் காய் நகர்த்தல்கள் இருக்கிறதுன்னு சொல்லி. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதி, 200% ரவி அந்த ரேஸ்ல இல்லை. ஆனா ரவி என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இந்த குரூப்ல டூப் மாதிரி நம்மளும் இருக்கோம் நம்மளும் இருக்கோம் அப்படிங்கிற அந்த மனநிலையில் ராஜ்பவனில் உட்கார்ந்து கொண்டு கனவுகளை கண்டு கொண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு வகையில ரவி துணை குடியரசுத் தலைவர் ஆகணும்னு சொல்றேன் நான். இது தமிழ்நாட்டில இருந்து ஒளிஞ்சா போதும், போய் துணை குடியரசுத் தலைவர் ஆகட்டும், அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா இங்கிருந்து கொண்டு ராஜரீகம் செய்வதை விட அங்கே போய் அவருக்கு வசதியான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு ராஜரீகம் செய்யலாம். ஆனா நீங்க என்னதான் ரவி தமிழ்நாட்டில் நான் வந்து RSS அஜெண்டாக்களை இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னு சொன்னாலுமே கூட, நான் வந்து ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிறேன்னு சொன்னாலுமே கூட, தொடர்ச்சியாக ரவி குட்டுப்படுகிற போதெல்லாம் modi வேடிக்கை தான் பார்த்தார். சட்ட ரீதியாக ரவிக்கு நெருக்கடி வருகிற போதெல்லாம் உள்துறை அமைச்சகம் வேடிக்கை தான் பார்த்தது. ரவி அப்படியே பேம்பர் பண்ணி எல்லாம் பாதுகாத்துடல, அன்கண்டிஷனல் சப்போர்ட் எல்லாம் ரவிக்கு கொடுத்தல. ஒண்ணும் இல்ல, நம்ம பல தடவை ஒப்பீனியன் தமிழ்லயே பேசியிருக்கோம். கோர்ட் உத்தரவு போட்டுச்சு. என்ன உத்தரவு போட்டுச்சு? முதலமைச்சரை அழைத்து பேசி சுமூகமான தீர்வு எட்டுங்கன்னு சொல்லிச்சு இல்லையா? அப்போ நியாயமாக என்ன கேட்கணும்?
கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே. அது ஏங்க முதலமைச்சர் ஆளுநர் அழைச்சு பேசணும், முதலமைச்சருக்கு உத்தரவு கொடுங்க ஆளுநரை போய் சந்திக்கணும்னு சொல்லி ஆளுநரை வந்து அவர் சந்திக்கட்டுங்க. அந்த அழுத்தத்தை கூட பிஎம்ஓல இருந்து யாருமே கொடுக்கல, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து. உள்துறை அமைச்சகமும் அந்த நெருக்கடி கொடுக்கணுங்கிற மனநிலைக்கு கூட வரல, கைவிட்டாங்க. அதன் பிறகு ஆளுநருடைய அதிகாரத்தை வரையறுத்து தீர்ப்பை பெற்றோம். அந்த விவகாரத்திலையும் ரவிய அதோகதின்னு ரோட்ல தான் விட்டாங்க.
ரவி அவர்கள் டெல்லிக்கு போகும்போது கூட உள்துறை அமைச்சர் amit shah அப்பாயின்மெண்டே கொடுக்காம அனுப்பி விட்டு திருப்பி வந்ததெல்லாம் பார்த்தோம்.
ஆமா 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 ஆமா. ரவி ஒரு டிராமா பண்ணார்ல, என்ன டிராமா பண்ணாரு? என் வீட்டு வாசல்ல கொண்டு வந்து வெடிகுண்டை போட்டாங்க, இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார்ல. அந்த விவகாரத்துல கூட உள்துறை அமைச்சகம் பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணவே இல்லை. அப்ப நீங்க என்ன பாத்துக்கணும்னா, ரவியை ஜோக்கரா தான் ஒன்றிய அரசே வச்சிருக்கு, ரவியை ஜோக்கரா தான் உள்துறை அமைச்சகம் வச்சிருக்கு, ரவி யாருன்றது நல்லா தெரியுது அப்படின்னு. ஏன்னா நிச்சயமாக ரிப்போர்ட் போகும். நீங்க சொன்னீங்கல்ல, எனக்கு நான் ஸ்டுடியோல உட்கார்ந்துருக்கிறதுனால என்னால வயிறு குலுங்க சிரிக்க முடியல. ரவிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டா தமிழ்நாட்டுல பாஜக நிலை பெற்று விடும், தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு இந்த கணக்கை ரவியே போட்டு பார்த்திருக்க மாட்டார். அதனாலதான் நான் சொன்னேன், இந்த நேர்காணலை ரவி பார்ப்பாரே ஆனால் இன்னைக்கு ராஜ்பவன்ல எல்லாருக்கும் இனிப்பு கொடுக்க சொல்றாரு. அவ்வளவு பேருக்கு இனிப்பு கொடுத்துரு, இப்படி ஒரு சூழல் இருக்கு, நம்மளை வந்து துணை குடியரசுத் தலைவராக்குனா தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு ஓட்டு கிடைக்கும், நல்ல சாய்ஸா இருக்கேன்னு சொல்லி இந்நேரம் அப்படி இதை பார்த்த பிறகு, டெலிகாஸ்ட் ஆனோன்னு இதை பார்த்த பிறகு அவரே இதை ஒரு ஃபைலா ரெடி பண்ணி டெல்லிக்கு அனுப்பிச்சுடுவார். இப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டுல நிலவுது, எனக்கு நீங்க இந்த வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பாஜக அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு கூட ஒரு ஃபைலை பார்த்துருவார். ஆனா இந்த ஃபைலை திறந்து பார்த்தோன்னா amit shah எப்படி சிரிப்பார் யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு ஃபைல் ரெடி பண்றாங்கன்னு வச்சுக்கோமே, உதாரணமா நம்ம ஒரு இமேஜினேஷனுக்கே வருவோம். ஏன்னா ரவி இமேஜினேஷன்ல தானே இருக்காரு. இப்படி ஒரு சூழல் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன கருத்தை ஒரு ஃபைலா ரெடி பண்ணி இப்படி எல்லாம் ஒரு சூழல் இருக்கு பாருங்க, ஒப்பீனியன் தமிழ்ல கூட ஊடகவியலாளர்கள் இப்படி கருத்து பேசி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தியை போட்டு அனுப்புறாருன்னா, amit shah வந்து உள்துறை அமைச்சகத்துல உட்கார்ந்து வயிறு குலுங்க சிரிச்சு, இவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இருந்திருக்கான், இந்த நான் இத்தனை தடவை போயிட்டு வந்தேன், அப்ப கூட ஒரு துரும்பு கூட அசையல, பிரதமரே போயிட்டு வர்றாரு தேர்தல் நேரத்துல, அப்ப கூட ஒரு துரும்பு அசையில, எங்களெல்லாம் விட இவர் பெரிய பருப்பான், இவருக்கு துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பு கொடுத்தா தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு ஒரு ஃபேஸ் கிடைக்கும்னு இந்த பருப்பு உட்கார்ந்து சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிவு பண்ணுவார் amit shah, இது ஆளுநருக்கு கூட லாய்க்கு கிடையாது, இதோட கதையை இத்தோட முடிச்சிருந்த ஜோக்கர் கதையன்ற முடிவுக்கு வருவார்.
இப்ப ஆளுநர் தீர்ப்பு என்பது பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸாக உச்சநீதிமன்றத்துல போய் நிற்பதை பார்க்க முடியுது. 5 நீதிபதிகளையும் சிஜே வந்து அமைச்சிட்டார். அவரும் அதுல ஒரு ஆளாக இருக்கிறார். எல்லா மாநிலங்களுக்குமே ஒரு நோட்டீஸ் அனுப்பி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இது எப்படி ஆகும்? ஆளுநருடைய தீர்ப்பு உடைவதற்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான தீர்ப்பு தான் இது, மற்ற மாநிலத்துக்குலாம் அது பொருந்தாதுன்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்றாங்க. அதை உடைக்கக்கூடிய ஒரு வகையில எல்லா மாநிலத்துக்கும் இது பொருந்தும் அப்படின்ற மாதிரி இதே தீர்ப்பையே வழிமொழியக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உருவாகுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்டமும் பீகாருக்கு ஒரு சட்டமும்ன்றது இல்லை. சட்டம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன்றது ஒண்ணுதான். அதே மாதிரி நீதிமன்றம்ன்றது ஒண்ணுதான், தீர்ப்புன்றது ஒண்ணுதான். அது எல்லா இடத்துலயும் இம்ப்ளிமெண்ட் ஆகும். நீங்க தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டுவாங்க. அது எந்த மாநிலத்துக்கு நடந்ததா இருக்கும்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல நடந்ததாக இருக்கும். அதே மாதிரி ஹரியானாவில் நடந்ததாக இருக்கும். அதை மேற்கோள் காட்டி தீர்ப்புகளை பெறுவதற்கு வழக்கறிஞர்கள் வாதாடுகிற காட்சிகளை நம்ம பார்த்திருக்கோம். நிறைய நேரங்கள்ல செய்திகளாகவும் அது மாறி போயிருக்கு. இப்போ இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு தீர்ப்பு என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பொருந்துகிற தீர்ப்பு தான். அப்படி இருந்திருந்தா நீதிபதிகள் தீர்ப்புல சொல்லுவாங்க, இது உங்கள் மாநிலத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு. இன்னொன்னு, ஆளுநருக்கான அதிகாரத்தை வரையறுக்கிறது இல்ல, அரசியல் அமைப்பு சாசனம் வரையறுத்து கொடுக்குறது இல்ல. இது இது செய்யணும் ஆளுநர், இது இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. அது தமிழ்நாட்டுக்கு இப்படி செய்யி, ஆனா நீ போய் கர்நாடகாவுல இப்படி செய்யாத அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா ஆளுநர்களுக்கும் ஒரே அதிகாரம் தான். இன்னொன்னு, இந்த விஷயமே வந்து இதை ப்ரொலாங் பண்ணி கொண்டு போறதுக்காக, இதை எப்படியாவது வேறு வகையில் மடை மாற்றுவதற்காகத்தான் இந்த முயற்சின்னு. முதலமைச்சர்கள்ட்ட கருத்தை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. தீர்ப்பு வந்துருச்சு. ஒரு முதலமைச்சரின் சார்பில் தான் போனது இந்த வழக்கு இல்லையா? தமிழ்நாடு சார்பில் போன வழக்குன்றதே on behalf of chief minister of Tamil Nadu தான். நீங்க அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் போன ஒரு வழக்குல பெற்றிருக்கிற தீர்ப்பு என்பது முதலமைச்சர்களுக்கு பெறப்பட்டிருக்கிற உரிமை, முதலமைச்சர்களுக்கு தங்களுடைய அதிகாரம் என்ன என்பதை வரையறுத்துக் கொள்கிற தீர்ப்பு. முதலமைச்சர்களோடு சண்டையிட முடியாது, முதலமைச்சர்களோடு பேரலா ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு முயற்சிக்க கூடாது ஆளுநர் என்பதற்கான வாய்ப்பு தான் இந்த தீர்ப்பு. அப்ப இதுல என்ன நீங்க திரும்ப போய் சிஎம்மோட கன்சிடரேஷன்ஸ் கேக்குறீங்க? அதுல என்ன கன்சிடரேஷன் தேவைப்படுது? இது தேவையற்ற ஒன்றுதான். இதை ப்ரொலாங் பண்ணி கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளை தான் அவங்க உருவாக்குறாங்க. ஆனா நிச்சயமாக இதில் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியாது. அப்படி மாற்றத்தை உருவாக்குவார்களே ஆனால் இது பல விஷயங்கள்ல இம்பாக்ட உருவாக்கும். அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தீர்ப்புகள் மாறுபடுமாங்கிற கேள்வி வந்துடும். சட்டத்துறையினுடைய அந்த நிலைப்பாடு என்பது எத்தகையதாக இருக்கிறதுங்கிற ஒரு பெரிய குழப்பம் வரும். இப்ப நாளைக்கு இதை மேற்கோள் காட்டுவாங்க, பாத்தீங்களா ஆளுநர் விவகாரத்துல தமிழ்நாட்டுக்கு கொடுத்த தீர்ப்பு வந்து ஆந்திராவுக்கு பொருந்தாதுன்னு சொன்னாங்க, தெலுங்கானாவுக்கு பொருந்தாதுன்னு சொன்னாங்க. அப்ப இந்த தீர்ப்பு மட்டும் எப்படி பொருந்தும், இந்த கேஸ்ல மட்டும் எப்படி பொருந்தும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு மேற்கோள் காட்டி இனி அடுத்தடுத்து இதே விவகாரங்களை பேசுவதற்கு எத்தனிப்பார்கள். எனவே அதற்குண்டான வாய்ப்புகளை நீதிமன்றங்கள் உருவாக்காது என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன். சிஜேஐ இந்த விஷயத்த ரொம்ப கன்சர்னா எடுத்துக்குவாருன்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த தீர்ப்பு வரலாற்றில் இடம்பெறத்தக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்பை இப்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. அப்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற போது நிச்சயமாக சிஜேஐ இதில் சட்டத்தின்படி நின்று முடிவெடுப்பார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.